100% கடன் பிரச்சனை தீரும். பெருமாளுக்கு உகந்த புரட்டாசி சனிக்கிழமையில் இந்த பரிகாரம் செய்ய வேண்டும். பத்மாவதி தாயாரை மணம் முடிக்க பெருமாள் குபேரனிடம் கடன் வாங்கியதாக புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பக்தர்களின் காணிக்கையை வட்டியாக செலுத்தி வருகிறார்கள் என்றும் நம்பப்படுகிறது. அதனால் பெருமாளுக்கு கடனாளியாக இருப்பது எவ்வளவு சிரமம் என்று தெரியும். பெருமாளை நினைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம் பல மடங்கு பலனை தரும். சனிக்கிழமை ஒரு வெள்ளை துணியில் மஞ்சள் தண்ணீரில் நனைத்து அதில் 7 1 ரூபாய் நாணயம், ஒரு விரலி மஞ்சள், ஒரு கொட்டை பாக்கு வைத்து மூட்டையாக கட்டி கையில் இறுக்கமாக மூடி பெருமாள் படத்திற்கு முன் என் கடன் முழுவதும் அடைய வேண்டும். அடைந்த பின் இந்த மூட்டையை உன் உண்டியலில் செலுத்துகிறேன் என்று வேண்டிக் கொண்டு பெருமாள் பாதத்தில் வைத்து விடுங்கள். தினமும் தீப ஆராதனை காட்டுங்கள். கடன் அடைந்த பிறகு திருப்பதிக்கு சென்று மூட்டையை பிரித்து கொட்டை பாக்கு மட்டும் எடுத்துக்கொண்டு மற்ற பொருட்களை உண்டியலில் செலுத்துங்கள். பாக்கை ஒரு கடி கடித்து மென்று சாப்பிட வேண்டும். மீதியை ஓரமாக போட்டுவிட்டு வாருங்கள். இனி உங்களுக்கு கடன் வாங்கும் நிலவரம் ஏற்படாது. செல்வம் சேரத் தொடங்கும். நல்லதே நடக்கும்.